எப்பா எப்பா, எப்படியோ படாத பாடுபட்டு எப்படியோ சாப்பாட்டை ரெடி பண்ணிட்டோம். ம், எங்கெல்லாம் அலைஞ்சிருக்கேம்மா. ரெடி பண்ணதெல்லாம் நீ கொண்டு போய் இவ ரெண்டு பேருக்கும் சாப்பாடை கொடுத்துட வேண்டியதான். எப்பா, செல்வாவை பார்த்து பயந்து பயந்து எல்லாம் வாங்கிருக்கேம்மா. வசந்தி அக்கா இழுவ வேற கூப்பிட்டுட்டே இருக்கியா. நான் வரேன் உமா, வந்துட்டேன். என்னக்கா சமையல் ஏதாவது ரெடி பண்ணிட்டேலா எப்படி? ஆமா உமா, பின்ன ரெடி பண்ணாம இருப்பேனா? நீயும் செல்வாவும் எவ்வளவு நேரமா வந்து வெயிட் பண்றிய, நான் ரெடி பண்ணாம இருப்பேனா? ரெடி பண்ணிட்டேன் ரெடி பண்ணிட்டேன், நீ போ, நான் கொண்டு வரேன். ரெடி பண்ணிட்டேலா? என்னக்கா சீக்கிரமா ரெடி பண்ண மாதிரி இருக்கு. சாதா என்ன சமையல் பண்ணணும்னு யோசிக்கவே ரெண்டு நாள் ஆக்குவிய, இன்னைக்கு என்ன சீக்கிரம் ரெடி பண்ணிருக்கிறிய? பசிக்குதுன்னு வந்துட்டாலே உமா, இனி சாப்பாடு தரலனா? நீ போ, நான் எடுத்துட்டு வரேன், போ போ. ம் சரிக்கா. எப்படி ரெடி பண்ணிருப்பா? ம் பார்ப்போம். அப்படி என்னதான் வச்சிருக்கியா நீ? எப்படியும் நாலு வீட்டு யார் இறங்கிருப்பா, பார்க்கலாம். கொண்டு வரதானே போறா. போ இழுவ போ, நான் ஒன்றும் வச்சிருக்க மாட்டேன். அவன்கிட்ட மாட்டி விட்டு எனக்கு திட்டு வாங்கி தரலான் தானே நீ இப்போ செல்வா கூட்டு வந்தா. போ வாரேன். யாருக்கிட்ட? இந்த வசந்தி கிட்டையா? வசந்தி அதெல்லாம் நேக்கா ரெடி பண்ணிடுவா. இப்போ இந்த சாப்பாடை கொண்டு போய் அசத்திட மாட்டேன்.
என்ன மைனி சாப்பாடு ரெடி பண்ணி ரெடி பண்ணின்னு சொல்லிட்டு தான் அங்கேயும் எங்கேயும் போயிட்டு இருக்கியாவ. இன்னும் ஒன்றும் ரெடி பண்ண பாடில்ல. பார்க்க போனா உமா எங்க போனா? ஏ உமா,
வரேங்க.
என்னாச்சு உமா? சாப்பாடு ரெடியாச்சா எப்படி? இல்லைன்னா உனக்கு பசிக்குதுன்னு நான் வெளியே இருந்து வாங்கி தரட்டா?
வேண்டாங்க, உங்க அண்ணி ஏதோ ரெடி பண்ணிருக்கியாவ, பாப்போம் கொண்டு வரட்டு.
அப்படியா, சரி வா உட்காரு. உமா, கண்ணு மட்டும் கொஞ்சம் சரியாவட்டு நம்ம பீச்சுக்கு போலான்னா?
பீச்சுக்கா? ஏன் திடீர்னு பீச்சுக்கு கூட்டு போறேன்னு சொல்றிய?
அது இல்ல உமா, கீழெல்லாம் விழுந்து எழும்பி இருக்குதியே.
அப்போ நான் விழுந்தெழும்புனாதான் உங்களுக்கு என் மேல பாசம் இருக்குமாங்க?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, எப்பவும் எனக்கு உன் மேல பாசம் உண்டு உமா.
செல்வா எப்படி சாப்பிட்ருவோமா?
என்ன மைனியோ அங்கே எங்கேயும் ஓடிட்டு தான் திரியிறிய, சாப்பாடு ரெடியான பாடு இல்லையே.
என்ன செல்வா, விதவிதமா வகை வகையா சமைக்க வேண்டாமா? அதனால தான் லேட் ஆயிட்டு. வா சாப்பிடுவோம். இதுலே இருந்து சாப்பிடியோங்க்கா, கொடுங்க.
எப்பா மைனியா, என்ன இதெல்லாம்?
பின்ன என்ன செல்வா, இவ்வளோ சமைக்கணும் இல்லையா, அதான் கொஞ்சம் லேட் ஆயிட்டு. கோச்சிக்காம சாப்பிடு. ம், இவ்வளவும் வச்சிருக்கியா? பூரி காலையில் யாருக்கு வீட்டில் இருந்தாவது சுட்டதை வாங்கியிருப்பா. மறுபடி அவியலெல்லாம் சின்ன பொண்ணுகிட்ட ஏதாவது வாங்கியிருப்பா. மற்ற எல்லாம் கண்டிப்பாக ராணி அக்கா லட்சுமி அக்கா வீட்டிலேருந்து தான் வாங்கியிருப்பா.
உமா பாத்தியா, என் மைனி அரை மணி நேரத்துல எப்படி சமைச்சிருக்காவ, வித விதமா வகை வகையா சமைச்சிருக்காவ பாரு.
ம் ம் நல்லா பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். எத்தனை வீடு யார் இறங்கி என்னெல்லாம் சொல்லி எடுத்து வாங்கினாலோ அவ பட்ட பாடு அவளுக்கு தான் தெரியும். ஆ பார்த்தீங்க, உங்கள் மைனி நமக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு சமைச்சிருக்காங்க. ம், பாவம்தான். என்ன பேசிட்டு இருக்காம சாப்பிடுங்க. என்ன பேசி சாப்பிடுற நேரத்தில் சாப்பிடு செல்வா.
ஆ சரி மைனியா.
எக்கா நைட்டுக்கு இனி நாங்கள் இங்கே தான். எப்படியோ மதியம் சாப்பாடை ரெடி பண்ணிட்டிய, நைட்டுக்கு என்ன பண்ண போறிய? இழுவ, இதுவே நான் படாத பாடுபட்டு வாங்கி கொடுத்துருக்கேன். நைட்டுக்கு என்ன பண்ண போறியா நீ? நீங்கள் நைட்டுக்கெல்லாம் எங்களுக்கு சமைச்சிக்கிட்டு கஷ்டப்பட வேண்டாம்க்கா. எதுக்கு உங்களை பார்க்கவும் பாவமாக தான் இருக்குது. சமையல் பண்ணி கஷ்டப்படாதீங்க. ச்சே பாவம், நம்ம தான் இழுவையே தப்பாக நினச்சிட்டோம். நமக்கு சாதகமாக தான், நமக்கு ஏதோ நல்லது தான் சொல்ல வரா. புரிஞ்சிக்காம இழுவையே திட்டிட்டோமே. ம், என்ன உமா சொல்லியா? அதான் மத்தியானம் இவ்வளோ பாடுபட்டு எங்கெங்கெல்லாமோ அலைஞ்சி எடுத்து இவ்வளோ தூரம் கொடுத்துருக்குறிய இல்லையா, அதனால் நைட்டு அத்தாங்கிட்ட எல்லாருக்கும் சேர்த்து வெளியே வாங்கிட்டு வர சொல்லிடுங்க.
பசிக்குதுன்னு சொன்னா இல்லையா உமா, என்ன பேச்சு வேண்டி கிடக்குது, சீக்கிரம் சாப்பிடு.
ஆ சரிங்க. எனக்கு எதிரி வெளியே இல்லை, இந்த இழுவைய கூட்டிக்கிட்டே தெரியும் இல்லையா? ம், நல்லா சொல்லுவானா இழுவ, நல்லா சொல்லுவா.
என்ன மைனி, பக்கத்து வீட்டுக்காரியெல்லாம் என்னதோ பேசிட்டு இருந்தாளுவ, என்ன சொன்னாளுவ? கல்யாணத்துக்கு தேதி குறிச்சாச்சான்னு கேட்டாவ. நான் சொன்னேன் இல்லை, அதை பற்றிலாம் இன்னும் பேசலை எடுக்கலன்னு சொன்னேன். நீ தான் எதுவும் சொல்ல மாட்டியா அப்படி இப்படி தான் சொல்லிட்டு இருந்தாவ. என்னத்த சொல்ல மைனியே, வீட்டுக்குள்ள என்னது பேசினாலும் காது கொடுத்த இங்கே தான் வச்சிருப்பாளோ பார்த்துக்கிடுங்க. அப்படியாக இப்படியாக இல்லாதது போல அதெல்லாம் பரப்பிட்டு இருக்காளுவ. பக்கத்து வீட்டுக்காரனாலே அப்படிதான் இருப்பாவ. நம்ம தான் கொஞ்சம் பார்த்துடுத்து சூதுவாது பார்த்துருக்கணுமா? இல்லக்கா, நம்ம வீட்டுக்குள்ள பேசியதுக்கு நமக்கே என்ன அடுத்த பதில் சொல்லணும்னு தெரியாது பார்த்துக்கிடுங்க. தெரு முனையிலேருந்து சத்தமாக சொல்லி அழுவ பதில். அப்போ உங்க கவனம் எல்லாம் ஃபுல்லாக இங்கே தானே இருக்கு.
இருந்துட்டு போட்டு என்னத்த சொல்லதுக்கு, பக்கத்து வீட்டுக்காரி இல்லையா? பக்கத்து வீட்டுக்காரியம் தான் நானும் பொறுத்துட்டு போறேன் மைனியே. எல்லா விஷயத்துலையும் தலையிட்டு இருக்காளோ பார்த்துடுங்க. சும்மா வெளியே போனா போதும், பெரிய பணக்காரனா பார்த்து வளைச்சி போட்டிருக்கியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கியா பார்த்துடுங்க. அப்படியா? இந்த பேச்செல்லாம் நல்லதுல இல்லையா பார்வதி? சரி, நம்ம காது கேட்கறதுதான் சொல்லி ஆளோன்னு எடுக்க பார்த்தா பிள்ளை காலேஜ் போயிட்டு வரும்போது அவள்கிட்டையும் சொல்லியிருக்காவ பார்த்துக்கிடுங்க. ம், பிடிச்சா பெரிய புளியங்கொம்பா தான் பிடிச்சிருக்கு அப்படி இப்படின்னு. என்னத்து இந்த பேச்செல்லாம்? இந்த பேச்சுகளுக்கெல்லாம் ஒரு முடிவு வைக்கிறதுக்கு தான் நான் அன்னைக்கே வந்துட்டு போனாலும் உன்கிட்ட என்ன சொன்னேன்? போய் ஒரு நல்ல நாளாக பார்த்து குறிச்சிக்கிட்டு வாங்கன்னு சொல்லியாச்சு. சரி, நாளும் பார்த்தாச்சு. அப்புறம் ஏன் இன்னும் போகாமல் இருக்கியா? அது வந்து ராகுலுக்கு லீவு கிடைக்கல, அதனால தான். நீ சும்மா அதையும் இதையும் காரணம் சொல்லிட்டு இருக்காதுங்க. உண்மை என்ன? என்ன காரணம்? உங்களுக்கு அங்கே போகிறதுக்கு பயம் அப்படிதானே? ஆமாம் மைனியே, அங்கே போனாலே இவங்க சம்மந்தி ஏதாவது சொல்லுவாங்களோன்னு ஒரு பயம் இருக்குது. அதனால நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். நீங்களா ராகுலும் மட்டும் அரவிந்தையும் கூட்டிகிட்டு போய் பேசிட்டு வந்துடுங்களா? நீ என்ன பார்வதி பேசியா? நீ இருக்கும்போது நாங்களா போய் பேசணும்? ஒரு டேட்டு சொல்லது தானே, போயிட்டு வரலாம். ஆமாம் பார்வதி, நீ போகாமல் இருந்தால் எப்படி இருக்கும்? நீ கண்டிப்பாக போகணும். பிள்ளைக்கு அம்மா இல்லையா, நீ தான் போகணும். அந்த ஒரு காரணத்துக்காக அந்த அக்கா எனக்கு அங்கே போகிறதுக்கே ஒரு மாதிரி இருக்கு. அது ஒன்றும் நடக்காது. நான் அரவிந்த் எல்லாரும் வருவோம் இல்லையா, எல்லாருமா சேர்ந்து என்னைக்கு போகலாம்? நாளைக்கே போமா? நாளை நல்ல நாள் தான். ம் ஆ சரி மைனி. ஒரு நல்ல விஷயத்த பேசி குடி பிடிச்ச போகிறோமா, சிரிச்சுக்கிட்ட சொல்லு. <laughs> சரிக்கா. சரி, ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நாங்கள் இன்னைக்கு கிளம்ப தான் போகிறோம். பேசிட்டு இருங்க மைனி, நான் இப்போ வாரேன். ராணியக்கா, நாளைக்கு போகும்போது நீங்களும் வரையலாக்கா? நான் எதுக்கு லட்சுமி, உங்களுக்கு குடும்பத்தில் நடக்க வேண்டியதுக்கு நான் எதுக்கு லட்சுமி? ஏக்கா, தப்பா நினைக்கலனா நாளைக்கு நாங்கள் இங்கேருந்து வரும்போது நீங்கள் உங்கள் மைனிக வீட்டில் நிற்பியலாக்கா? ஏம்மா? பார்வதி ஏற்கனவே உங்கள் மைனியார் தான் ஏதாவது சொல்லன்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு இருக்கியாக்கா. நீங்கள் அங்கே இருந்தெல்லாம் கொஞ்சம் நிம்மதியாக வருவோம்க்கா. ம் சரிம்மா, நான் அப்போ நாளைக்கு நான் அங்கே போகிறேன், அம்மையை பார்க்க போகிற மாதிரி போகிறேன். நீங்கள் அப்போ வாங்கண்ணா. ஆ சரி ராணியக்கா.
அஜிதா, அம்மா வந்துட்டாவ்ளா?
இல்லைங்க, அத்தை இன்னும் வரல. ஏங்க?
சே அப்படியா, சரி. இனி அம்மா வந்தது அந்த மாடோல எல்லாம் குளிப்பாட்டுவாவ. சரி, அவிகளுக்கு ஏன் வேலை வைக்கணும்? நீ அந்த வாசம் ஒன்று எடுத்துட்டு வா, இந்த மாடோல நம்ம குளிச்சு ஊற்றிடுவோம்.
மாடை குளிக்க ஊற்ற போறீங்களா? எப்படிங்க உங்களுக்கு இதெல்லாம் எப்படி தெரியும்?
<laughs> நாங்கெல்லாம் சின்ன வயசுலேருந்தே இந்த வேலைகளெல்லாம் செய்து தான் வளர்ந்தவிய, எங்களுக்கு எப்படி தெரியாமல் இருக்கும்? ம் சரி, அம்மா வந்தால் இந்த வேலையை அம்மைக்கு தானே வந்துடும், நம்மளால முடிஞ்சதை செய்து வைப்போம்.
ஆ சரிங்க.
என்னாச்சு? போ போய் எடுத்துட்டு வா.
ம் உங்கள் அப்பா.
அம்மா எங்க?
அத்தை வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாவப்பா.
ஆமா, இங்க நின்னுட்டு மாட்டுட்டு என்ன பேசிட்டு இருக்கா?
இல்லைப்பா, மாடை குளிப்பாட்டிடலானே, ஏன்னா அம்மா வந்த பிறகும் அம்மைக்கு தானே இந்த வேலை வரும், அதான் வாசம் வச்சு லைட்டாக அடிச்சு ஊற்றிடலானே.
நீ போ, அந்த வேலையெல்லாம் நான் பாத்துக்கலாம்.
பரவாயில்லப்பா, நான் பார்க்குறேன்.
போ போ, நான் பாத்துக்கலாம்.
உங்க அப்பா என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறாங்க. அதுவே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இப்போதானே அஜிதா என்கிட்டயே பேச ஆரம்பிச்சிருக்காரு. முன்னாடி எல்லாம் இங்கே வாழை போகலன்னு சொல்லிட்டு சண்டை போடுறதுக்கு தான் பேசுவார். இப்போதான் அமைதியாக பேச ஆரம்பிச்சிருக்காரு. கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் உன்கிட்டயே பேச ஆரம்பிச்சிருவாரு அப்பா.
வேலையை விட்டு வந்திருக்கேன் இல்லையா, ஒரு கப்பு டீ போட்டு தர மாட்டியா?
மாமா, டீயா நான் இப்போ போட்டுட்டு வரேன்.
போ மக்களே, போய் போட்டு வை, நான் இப்போ வாரேன்.
எங்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்கிட்ட பேசியாவ.
அதான் சொன்னேன் இல்லையா அஜிதா, அப்பா ஒரு நாள் உன்னையும் புரிஞ்சுப்பாங்க. நீ
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. நான் போய் டீ போடுறேன்.
அந்த வாசம் எடுத்து வந்துட்டு போ.
அதெல்லாம் நீங்களே எடுத்துக்கோங்க. நான் ஃபர்ஸ்ட் போய் டீயை போடி போங்கங்க.
<laughs> என்ன சந்தோஷம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.